அம்மா ஜெயலலிதா, பிரதமர் மோடி பரப்புரை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நேற்று சென்னைக்கு வந்த பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரத்தின் போது பேசிய சில பிரச்சார துளிகள். அம்மா ஜெயலலிதாவை திமுகவினர் எப்படியெல்லாம் இழிவுபடுத்தினர் என்பதை நீங்களே அறிவீர்கள். இந்தியா கூட்டணி கட்சியினர் பெண் சக்திக்கு எதிராக பேசி வருகின்றனர். ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி நீங்கள் அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் மோடியின் கேரண்டியை உறுதி செய்யும். பாஜக வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்தால் தமிழ்நாடு முன்னேறும் என கேரண்டி கொடுக்கிறேன். பிரதமர் மோடி பரப்புரை. அதாவது பிரதமர் மோடி என்ன சொல்கிறாருன்னா, திமுகவினர் ஜெயலலிதா அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க. இந்த இந்தியா கூட்டணி வந்து பெண் சக்திக்கே எதிராக செயல்பட்டு வருது. பத்தொம்போதாம் தேதி நீங்கள் எனக்கு கேரண்டி கொடுத்தீங்கன்னா தமிழ்நாடு முன்னேற்றத்திற்கு நான் கேரண்டி கொடுப்பேன். அதனால் பாஜக வேட்பாளர்களை நீங்கள் வெற்றி அடைய செய்யணும்னு கேட்குறாரு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தமிழகத்தில் எத்தனை தொகுதிகளை கைப்பற்றும்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.